தேனியைச் சேர்ந்த மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் விட்டுச் செல்லப்பட்ட சம்பவம் குறித்து திண்டுக்கல் மற்றும் தேனி போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தி உள்ளனர். தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவி ஒருவர் தேனியில் உள்ள தனியார் நர்சிங் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். நேற்று காலை தனது சொந்த ஊரிலிருந்து தேனிக்கு பேருந்தில் சென்றுள்ளார். அப்போது அவரை கருப்பு உடை அணிந்த பெண் ஒருவர் பின்தொடர்ந்து வருவதாக தனது தந்தைக்கு தொலைபேசி வாயிலாக தெரிவித்துள்ளார். ஆனால் அடுத்த சில நிமிடங்களில் மகளின் செல்போன் Switch off செய்யப்பட்டிருந்ததால் அதிர்ச்சியடைந்த தந்தை தேனி நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதனிடையே மாணவியை காரில் கடத்திய மர்ம நபர்கள் தேனி பகுதியில் வைத்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. பின்னர் மாணவியை அதே காரில் திண்டுக்கல் ரயில் நிலையம் அருகே இறக்கிவிட்டு அவர்கள் தப்பிச் சென்றதாகவும் தெரிகிறது. பாதிக்கப்பட்ட மாணவி ரயில்வே நிலைய போலீசாரிடம் நடந்தவற்றை எடுத்து கூறினார். இதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக மாணவி அனுமதிக்கப்பட்டார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் மர்ம நபர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.